அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது maha periyava aanmegam YouTube channel. அவமானம், பயம், தோல்வி இதையெல்லாம் நினைத்து பயந்த நிலையில் வாழ்ந்து கொண்டிருப்பவர்கள், மன நிம்மதி இல்லாமல் தவிப்பவர்கள், தினம்தோறும் இரவு தூங்கும் முன் இந்த ஒரு வரி மந்திரத்தை மனதார சொல்லுங்க. இப்ப நூறு பேர்ல ஒரு தொண்ணூத்தி ஐந்து பேர் சொல்லக்கூடிய ஒரு விஷயம், எனக்கு எதற்கெடுத்தாலும் பயமா இருக்கு, எனக்கு தொடர்ந்து தோல்வியே ஏற்படுது, என் வாழ்க்கையில எனக்கு கஷ்டத்துக்கு மேல கஷ்டம் வருது, அடி மேல அடி விழுது அப்படிங்கிற ஒரு வாசகத்தை சொல்றத நீங்க கண்டிப்பா கேள்விப்பட்டிருப்பீங்க. அல்லது இப்ப நான் சொன்ன விஷயத்தால பாதிக்கப்பட்டவராக கூட இருப்பீங்க. இந்த ஒருவரி மந்திரத்தை இந்த தெய்வத்தை பரிபூரணமா நம்பி தினம்தோறும் சொல்லுங்க. அதிலும் குறிப்பாக இரவு நேரத்துல, அதாவது இரவு நேரம் அப்படிங்கிறது ஒரு பத்து மணிக்கு மேல நல்லா நல்லா நைட் ஆனதுக்கப்புறம் இந்த மந்திரத்தை தீபத்தை ஏற்றி வச்சு சொன்னீங்கன்னா கூடுதல் சிறப்பு. இந்த பதிவில் ஏதாவது சந்தேகம் இருந்தாலும், பூஜை பொருட்கள் உங்களுக்கு தேவைப்பட்டாலும், அக்ஷய பாத்திரம் உணவளிக்கும் திட்டத்தின் மூலம் ஆதரவற்ற ஏழை குழந்தைகளுக்கும் முதியவர்களுக்கும் உணவளிக்க விரும்பினாலும் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. இந்த மந்திரத்தை நீங்க உறுதியான ஒரு மன நம்பிக்கையோடு சொல்லும்போது உங்க மனசானது நிம்மதி பெறும், தெளிவு பெறும். அதை மாதிரி இந்த மந்திரத்தை நீங்க சொல்ற நாட்கள்ல கண்டிப்பா அசைவத்தை தவிர்த்துடுங்க. எந்த அளவுக்கு அசைவ உணவை தவிர்த்துட்டு இந்த மந்திரத்தை நீங்க உச்சரிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு உடல் அளவிலும் மனதளவிலும் அதீத சக்தியை உங்களுக்கு உண்டு பண்ணி கொடுக்கும். இந்த மந்திரத்தை சொல்லக்கூடிய நாட்கள்ல மீன்களுக்கு உணவளிப்பதும் கூடுதல் சிறப்பு. ஆறு, குளம், ஏரி, தெப்பக்குளம் இந்த மாதிரி இடத்துல மீன்கள் இருக்கும் இல்லையா? மீன்களுக்கு உணவளிக்கிறது ஒன்றும் ரொம்ப கஷ்டமான விஷயம்லாம் கிடையாது. அஞ்சு ரூபாய்க்கு பொறி வாங்கி போட்டாலே போதும், கண்டிப்பா மீன்களுக்கு அது போதுமானதாக இருக்கும். மீன்களுக்கு உணவளிக்கிறதும் ரொம்ப ரொம்ப நல்லது, மன நிம்மதி அது கொடுக்கும். நீங்க சொல்ல வேண்டிய அந்த ஒரு வரி மந்திரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓம் நரசிம்ஹாய நமக, ஓம் நரசிம்ஹாய நமக, ஓம் நரசிம்ஹாய நமக எனும் மந்திரத்தை சொல்லுங்க. இத்தனை முறை தான் சொல்லணும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. இந்த ஒரு வரியை இந்த ஆடியோ கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் டைப் பண்ணியிருக்கேன், பார்த்தே கூட சொல்லுங்க, தவறு கிடையாது. அது மாதிரி இது உங்களுக்கு ஐயோ எனக்கு மனப்பாடம் பண்ண முடியாதே அப்படின்னு நீங்கள் சொல்லவும் முடியாது. ரெண்டு மூணு முறை கேட்டாலே போதும், கண்டிப்பாக உங்களுக்கு மனப்பாடம் ஆயிரும். அது மாதிரி எந்த இடத்துலலாம் உங்களுக்கு ஒரு மாதிரி அடுத்தது என்ன பண்ணணும் எனக்கு தெரியலையே அப்படின்னு உங்கள் மனசு தவிக்குதோ அந்த இடத்துலலாம் டக்குன்னு நீங்கள் நரசிம்மரை மனசார நினச்சிட்டு இந்த ஒருவரி நரசிம்மர் மந்திரத்தை மட்டும் நீங்கள் சொன்னாலே போதும், அந்த இடத்துல உங்களுக்கு கண்டிப்பாக தைரியம் பிறக்கும். நீங்கள் அடுத்தது என்ன பண்ணணும் அப்படிங்கிற ஒரு தெளிவு உங்களுக்கு கிடைக்கும். இப்போ நான் சொன்ன தகவல் நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். அதுவும் இந்த காலகட்டத்தில் நிறைய பேருக்கு இது ரொம்ப பேருதவியாகவே இருக்கும். நரசிம்மர் வழிபாடு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. தைரியத்தை வந்து உங்களுக்கு அதிகப்படுத்தக்கூடிய ஒரு சக்தியை ஏற்படுத்தக்கூடிய ஒரு வழிபாடு. அதுவும் நீங்கள் தீபம் ஏற்றி சொல்லும்போது கூடுதல் சிறப்பு நெய் தீபம் ஏற்றுங்க. முடிஞ்சால் துளசி இருந்தது அப்படின்னா துளசி இலைகளை கையில் வச்சுட்டு சொல்லுங்கள். ஏன்னா துளசி அப்படிங்கிறது நமக்குள்ள ஒரு நல்ல நேர்மறை ஆற்றல் சக்தி ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு இலை. சொல்லி முடிச்சுட்டு அந்த துளசி இலைகளை சாப்பிட்டுக்கலாம். இல்லை அப்படின்னா சுவாமியோட பாதத்தில் நீங்கள் சமர்ப்பணம் பண்ணிடுங்க. இந்த மந்திரத்தை நீங்கள் தினம்தோறும் சொல்லி பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் நிச்சயமாக அற்புதம் நடக்கும். உங்கள் மனசில் இருக்கக்கூடிய பயமெல்லாம் நிச்சயமாக நீங்கும். இது போன்ற எண்ணற்ற தகவல்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்களை கூறி இந்த பதிவினை நிறைவு செய்து கொள்கிறேன். ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர. மகாபெரிவா திருவடிப்பாதம் சரணம் சரணம். நல்லதே நடக்கட்டும்.